அமெரிக்க விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் இன்னைக்கு வெற்றிகரமா பூமிக்கு திரும்பி இருக்கிறாங்க. பார்க்கறதுக்கு அப்படியே அச்சு அசலா மண்டை ஓடு மாதிரியே இருந்த எலான் மஸ்கோட ஸ்பேஸ் எக்ஸ் விண்கலம் தான் அவரை வெற்றிகரமா பூமிக்கு கூட்டிட்டு வந்திருக்குது. இதுக்கு பலதரப்பட்ட ஆட்கள் வாழ்த்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு மாதிரி ஒட்டுமொத்த உலகமும் இந்த விஷயத்துக்காக ஆனந்த கண்ணீர்ல மூழ்கி முத்தெடுத்துக்கிட்டு இருக்குது. அரசியல் பிரபலங்கள்லாம் பல பேர் வாழ்த்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம மோடிஜி, நம்ம முதல்வர் ஸ்டாலின்ல ஆரம்பிச்சு இன்னும் ஏகப்பட்ட பேரை அந்த அம்மாவுக்கு வாழ்த்து செய்திகளையா அனுப்பி தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் அந்த அம்மாவை பாராட்டுறதுனால நாமளும் நம்ம பங்குக்கு ஒரு நாலு நல்ல வார்த்தைகளை சொல்லி அந்த அம்மாவுக்கு வாழ்த்து சொல்லிட்டு அப்புறமா வந்த வேலையை பார்ப்போம். இந்த பாருமா சுனிதா அம்மா, வெள்ளைக்காரன் பொய் சொல்ல மாட்டான்னு எங்களை மாதிரியே நீயும் இன்னமும் கூமட்டத்தனமாவே நம்பிக்கிட்டு இருக்காத. அடுத்த தடவை விண்வெளிக்கு போகணும்னு வண்டியை கொண்டாந்து நிப்பாட்டி உன்னை அதில் யார் சொன்னாங்கன்னா நீ அதை உன் அறிவுக்கு உட்பட்டு ஆராய்ச்சின்னு ஆராய்ச்சி அப்படி ஒரு ஆராய்ச்சி பண்ணி தள்ளுற. அப்பதான் மேலே போன நீ கீழே திரும்பி வர முடியும். எங்களுக்கு என்னமோ இந்த தடவையே உங்களுக்கு ஸ்கெட்சு போட்டு மிஸ் ஆன மாதிரி தான் தெரியுது. அதனால பார்த்து அடுத்த தடவை உஷாரா இருங்க. அந்த வண்டி மேலே போனது திரும்பி வருமா, இந்த வண்டியிலேயே தான் நாம மேலே போயிட்டு திரும்ப வருவோமாங்கிறதையெல்லாம் நீ 1க்கு 9 தடவை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு தான் நீ வண்டி ஏறணும். பார்த்துக்க, வெள்ளைக்காரன் இப்பெல்லாம் ஏகப்பட்ட பொய்களை சொல்கிறான். இது எல்லாத்துக்கும் மேலே கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுற அந்த தன்மையெல்லாம் வெள்ளைக்காரன் மெல்லமா ரொம்ப மெல்லமா இழந்துக்கிட்டே இருக்கிறான். பார்த்துக்க, இந்திய வம்சாவளின்னு வேற உனக்கு பில்டப் எல்லாம் கொடுக்குறாங்க. நடக்கிற எதுவுமே நல்லது மாதிரி தெரியல. பார்த்து புத்திசாலித்தனமாக பொழைச்சிக்க, அம்பிட்டு தான். Right, coming to the point. Sunita Williams பூமிக்கு திரும்பினது, அதுக்காக உலக ஆனந்த கண்ணீர் வடிக்கிறது, இதெல்லாம் நல்ல விஷயமா இல்லையான்னு கேட்டிங்கன்னா சந்தேகமே இல்லை, நல்ல விஷயம்தான். ஆனால் இன்னைக்கு இந்த உலகம் ஆனந்த கண்ணீர் வடிச்சிருக்க வேண்டியது, இன்ஃபேக்ட் கண்ணீர் விட்டிருக்க வேண்டியது சுனிதா வில்லியம்ஸுக்காக கிடையாது, பாலஸ்தீனத்தில் கொல்லப்பட்ட அப்பாவி மக்கள் 450 பேருக்காக. கடந்த செவ்வாய்க்கிழமை ராத்திரி இஸ்ரேல் ராணுவம் எந்த முன்னறிவிப்பும் இல்லாம எந்த இன்ஸ்ட்ரக்ஷனையும் கொடுக்காம காசா மேல ராத்திரி நேரத்தில் ஒரு கொடூரமான தாக்குதலை நடத்துது. அதுல 400க்கும் மேற்பட்ட அப்பாவி பாலஸ்தீனியர்கள் பலியாகிறாங்க. அதுல பெரும்பாலான ஆட்கள் பெண்கள், குழந்தைகள். இந்த விஷயத்துக்காக தான் இன்னைக்கு உலகம் கண்ணீர் விட்டுருக்கணும். இதுக்கு எதிரான கண்டன குரல்கள் தான் உலகம் முழுக்க இருந்து வந்திருக்கணும். ஆனா என்ன நடந்திருக்குது? சுனிதாவோட உலகம் கொஞ்சிக்கிட்டு கிடக்குது. என்னத்தை சொல்றது? இதுதான் ஆகச்சிறந்த துயரம், ஆகச்சிறந்த கொடூரம். சீனா கிட்ட இருந்தோ, ரஷ்யா கிட்ட இருந்தோ, இந்தியாவுகிட்ட இருந்தோ, இல்ல எல்லாரும் அல்லாவின் பிள்ளைகள் தான், நாமெல்லாம் ஒரே மதத்தை சார்ந்தவர்கள் தான் சொல்ற அந்த அரேபிய மக்கள்கிட்ட இருந்தோ, அந்த அரேபிய நாடுகள்கிட்ட இருந்தோ, யாருகிட்ட இருந்தோ இந்த கொடூரமான அயோக்கியத்தனத்துக்கு எதிராக எந்த கண்டன குரலும் வரல. எதுவுமே நடக்காத மாதிரியும், அங்க ஏதோ ஒரு 500 ஆடு மாடுகள் செத்து போன மாதிரியும் உலகம் ரொம்ப இயல்பா இந்த விஷயத்தை கடந்து போகுது. இதுதான் கொடூரத்திலேயே கர்ண கொடூரம். இதெல்லாம் ஒரு பக்கம்னா, அங்க வெஸ்டர்ன் மீடியா இந்த நிகழ்ச்சியை ஒரு ஆடு மாடுகள் இறந்து போன அளவுக்கு கூட மதிக்கல, அந்த அளவுக்கு கூட அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. இதே இஸ்ரேலோட சர்ப்ரைஸ் அட்டாக்கு, அவ்வளவுதான். இதுல நாம சொல்றதுக்கு என்ன இருக்குதுன்னு ஏதோ ஒன்னாம் கிளாஸ் பையனுக்கு அவங்க அப்பா சர்ப்ரைஸாக சைக்கிள் வாங்கி கொடுத்த ஒரு சாதாரண நிகழ்ச்சிங்கிற மாதிரி வெஸ்டர்ன் மீடியா இதை கடந்து போகுது. வெஸ்டர்ன் மீடியா தான் இப்படி ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ணுதுன்னா நம்மூர் நியூஸ் பேப்பர்களில் மட்டும் என்ன எழுதுறான்றீங்க? இந்த இந்து தமிழில் என்ன டைட்டில் போட்டிருக்கிறான்னா, காசாவின் மீதான இஸ்ரேலின் தாக்குதலில் இருக்கிற சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு ஒரு லிஸ்ட் போட்டிருக்கிறான். ஏன்டா 450 பேர்த்த அவன் கொன்றிருக்கிறான், ஒரு கர்ண கொடூரமான அயோக்கியத்தனத்தை பண்ணியிருக்கிறான். அதுல என்னடா சிறப்பு அம்ச வெங்காயமெல்லாம் வேண்டி கிடக்குது? நம்ம சாதி சனம் செத்திருந்தா நீங்க இப்படிதான் நியூஸ் போடுவீங்களா? என்னத்தை சொல்றது? மனிதங்கிறதே மனுஷன்கிட்ட இல்லாம போயிடுச்சா என்னவோ. இதுல இந்த கொடுமைகளை எல்லாம் தாண்டி நாம புரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதாவது அமெரிக்காக்குள்ள ஜூஸ் லாபி, யூத லாபிங்கிறது எந்த அளவுக்கு வலிமையா இருக்குதுங்கிறதுக்கு இந்த சர்ப்ரைஸ் இஸ்ரேல் அட்டாக்கு ஒரு உதாரணம். இதை விட ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளே தேவையில்ல. அமெரிக்கால அமெரிக்க அரசியலுக்குள்ள யூதர்கள் எந்த அளவுக்கு வலிமையானவர்களா இருக்கிறாங்கன்றதுக்கு. அதாவது இப்ப இருக்கிற இந்த ட்ரம்ப் ஆகட்டும், இவரோட கட்சியான அந்த ரிப்பப்ளிக்கன் பார்ட்டி ஆகட்டும், இவங்க எல்லாமே ஜூஸ் லாபிக்கு எதிரானவர்கள்ங்கிறது தான் பொதுவாக இருக்கிற ஒரு நம்பிக்கை, பொதுவான மக்கள் மத்தியில் இருக்கிற ஒரு கருத்து. அதெல்லாம் இந்த ரிப்பப்ளிக்கன் பார்ட்டி ஆட்சியில் இருந்தால் அங்கெல்லாம் ஜூஸால பெருசாக ஒன்றும் பண்ண முடியாது, இஸ்ரேல் பொத்துனாப்புல தான் இருக்கும், பெஞ்சமின் நெத்தன்யாகு அத்தனையும் அமுக்கிக்கிட்டு அமைதியாக தான் இருப்பார் அப்படிங்கிறது தான் பொதுவான ஒரு நம்பிக்கை. அது அப்படியே உண்மையா இல்லை அதில் அரை உண்மை இருக்குதா, முக்கா உண்மை இருக்குதா, இல்லை முழுசுமே பொய்யாங்கிறதெல்லாம் வேற விஷயம். ஆனால் அந்த கருத்துக்கும் நம்பிக்கைக்கும் பொது வெளியில ஒரு மதிப்பு இருக்குது. அதுக்கான உதாரணம் தான் ட்ரம்ப் போன தடவை ஆட்சியில் இருந்தபோது முழுசா 4 வருஷம் பெஞ்சமின் நெத்தன்யாகு பொத்துனாப்புல தான் இருந்தாப்புல, காசாவோட பெரிய அளவுக்கு எந்த சண்டையும் கிடையாது. ட்ரம்ப் ஆட்சியை விட்டு போனதுக்கப்புறம் பைடன் கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் தான் அத்தனை சேட்டையும் பண்ணாப்புல, அத்தனை அட்டூழியமும் பண்ணாரு. ஸோ ட்ரம்ப் ஜெயிச்ச உடனே ஆகச்சிறந்த அறிவாளிகள்லாம் உலக அரசியலை அரளி விதைக்கு பதிலாக அரைச்சு குடிச்சவங்கெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, ட்ரம்ப் வந்துட்டாரு, இனிமே மூச்சு ஓட விட முடியாது பெஞ்சமினால, அதெல்லாம் மூட்டை திருவி சாக்கடையில் எரிஞ்சிருவாரு, ட்ரம்ப் என்ன சாதாரண ஆள் நினைச்சிக்கலாம் அப்படின்லாம் பில்டப் எல்லாம் கொடுத்தாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரியே ட்ரம்ப் பதவியேற்ற உடனே ஒரு 10 நாளைக்குள்ளேயே நெத்தன்யாகுவை வாஷிங்டனுக்கு வர வச்சு அங்கே விட்டு திருப்பு திருப்புன்னு திருப்பி தான் விரட்டி விட்டாரு. இந்த குண்டு போடுறேன் துண்டு போடுறேன்னு கச கசன்னு பண்ணிக்கிட்டு திரிஞ்சிங்கன்னா மூட்டை திருவி சாக்கடையில் எரிஞ்சிருவோம் பார்த்துக்க, போய் பொத்துனாப்புல இருக்கணும் அப்படின்னு மிரட்டி விரட்டி விட்டாப்புல. நெத்தன்யாகுவும் பொத்துனாப்புல வந்து போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கெல்லாம் சம்மதம் தெரிவிச்சாரு. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே பணைய கைதிகள் எக்ஸ்சேஞ்ச் எல்லாம் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக நடந்தது. ஒரு மாதிரி காசா மக்கள்லாம் திரும்பி அங்கேயே வந்தாங்க. இடிஞ்சு போன கட்டடங்களை எல்லாம் பார்த்து கலங்கி போயிடாம அதெல்லாம் என்ன அழிவு வந்தாலும் நாங்கள் சமாளிப்போம், திரும்பவும் காசாவை கட்டி எழுப்புவோம், இது எங்க மண்ணு, நாங்கள் இங்கிருந்து எங்கேயும் போக மாட்டோம்னு ஒரு மாதிரி மலர்ச்சியாக நம்பிக்கையெல்லாம் பேசுனாங்க. அவங்க முகத்துல சிரிப்பெல்லாம் மெல்ல தென்பட ஆரம்பிச்சுது. இது எல்லாமே நடந்தது ஒரு மாதிரி எல்லாமே பாசிட்டிவாக தான் போச்சு. ஆனால் இது எல்லாமே 10 நாள் தான், அதிகபட்சமாக 10 நாள் தான். அங்கே ட்ரம்ப் வேற மாதிரி உருட்ட ஆரம்பிச்சாரு. அதாவது இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் அமல்லையே இருந்தாலும் காசா மக்கள் தொடர்ந்து காசாவிலேயே இருக்கிறது அவங்களுக்கு நல்லது கிடையாது. வேற ஒரு பாதுகாப்பான இடத்தை தேடி அவங்க இடம்பெயர்ந்து போயிடுறது தான் அவங்களுக்கு நல்லது. ஏன்னா காசா ஒரு அழகான ஊரு, அங்க பீச் ரெசார்ட்லாம் கட்டி வாடகை கூட்டம்னா செமத்தியா சில்லற பார்க்கலாம், டூரிஸ்ட் ஸ்பாட் ஆக்கணும்னா அப்படியே காசு கொட்டோ கொட்டுன்னு கொட்டும், அதை அமெரிக்காவே முன்னாடி நின்று செய்யும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ட்ரம்ப் உருட்ட ஆரம்பிக்கும் போதே சரி வேதாளம் முருங்கை மரத்துல ஏற போகுதுங்கிறதெல்லாம் ஒரு மாதிரி எல்லாருக்கும் புரிய ஆரம்பிச்சிருச்சு. ஆனா இவ்வளவு சீக்கிரமா இப்படி ஒரு கொடூரமான தாக்குதலை இஸ்ரேல் நடத்தும்லாம் யாருமே எதிர்பார்க்கல. இதுதான் ஜூஸ் லாபியோட பவரு, ட்ரம்ப்போட பவருங்கிறது பல்ல இழிச்சிருச்சு. ட்ரம்ப்போட அதிகாரத்துக்கெல்லாம் அங்க எந்த மரியாதையும் கிடையாதுங்கிறது தான் யூதர்கள் நமக்கு சொல்லாம சொல்ற செய்தி. அதாவது அமெரிக்காவுக்கு ட்ரம்ப் அதிபராக இருக்கலாம், அவரோட அரசியல் செல்வாக்குங்கிறது வேற லெவல்ல இருக்கலாம். ஆனா இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் நாங்க சொல்றதுதான் சட்டம், நாங்க சொல்றதுதான் அமெரிக்கா செய்யணும் அப்படிங்கிறத தான் யூதர்கள் நமக்கு சொல்லாம சொல்லியிருக்கிறாங்க. ட்ரம்ப் பல்ல இழிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இதுக்கு மேல கொடூரமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த அட்டாக்கு அமெரிக்காவின் அனுமதியோட தான் நடத்தப்பட்டதுங்கிறத இன்னைக்கு அமெரிக்க வெள்ளை மாளிகையை ஓப்பனா ஒத்துக்குச்சு. அமெரிக்க அரசியலுக்குள்ள ஆழமா ஊடுருவி இருக்கிற யூதர்களால தான் இஸ்ரேல் இந்த ஆட்டம் ஆடுதுன்னு நாம சொல்லும் போது அத்தனை யூதர்களையும் கொலைகார பசங்க அயோக்கியர்கள்னு நாம சொல்றதா அர்த்தம் வராது. ஆக்சுவலா இந்த கொடூரமான தாக்குதலுக்கு உலகத்தோட எந்த மூலையிலிருந்து எதிர்வினை வந்ததோ இல்லையோ, யார் இதை கண்டுக்கிட்டாங்களோ இல்லையோ, அதே இஸ்ரேல் தலைநகர் டெல் அவீவ்ல ஆயிரக்கணக்கான யூத இஸ்ரேலியர்கள் ஒன்று கூடி நெத்தன்யாகுவை கடுமையாக கண்டிச்சு பேசியிருக்கிறாங்க. உன் ரத்த வெறி எப்போதாயா அடங்கும், இன்னும் எத்தனை பேர்த்த கொன்னுட்டு தான் நீ அடங்குவ, அப்படி என்னத்தை கொண்டுட்டு போக போற நீ அப்படின்லாம் அவங்க கோஷம் போட்டிருக்கிறாங்க. அவங்க பெரிய அளவுக்கு கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்தி இருக்கிறாங்க. அமெரிக்காவிலையும் கணிசமான யூதர்கள் இஸ்ரேல் பண்றதெல்லாம் அயோக்கியத்தனம்னு பல இடங்கள்ல பல தடவை சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனாலும் இஸ்ரேலின் ரத்த வெறி அடங்கின பாட்டத்தான் காணோம். இன்னைக்கு தேதிக்கெல்லாம் மற்ற யாரை விடவும் முஸ்லிம்களின் நிலைமை தான் ஒரு மாதிரி பரிதாபகரமானதா இருக்குது. ஏன்னா அவங்க தான் பாதிக்கவும் படுறாங்க, அவங்க தான் பாவத்தையும் சுமக்கிறாங்க, அவங்கள தான் குண்டுகளா போட்டு கொத்து கொத்தா கொல்றாங்க. இந்த அயோக்கியத்தனத்தை எவன் பண்றானோ அவனே பாதிக்கப்படுறவங்களையே தீவிரவாதிகள் தீவிரவாதிகள்னு திரும்ப திரும்ப சொல்றான். என்னத்தை சொல்றது? ஆக்சுவலா வலிமை இருக்கிறவன் என்ன கருத்தை வேணும்னாலும் ஒரு மாதிரி பில்டப் பண்ணி நம்ப வைக்கலாம், என்னத்தை வேணும்னாலும் பண்ணலாம். வலிமை இருக்கிறவனால ஒரு பெண், ஒரே ஒரு பெண் விண்வெளியிலிருந்து திரும்பி வந்த ஒரு சாதாரண நிகழ்ச்சியை அப்படியே திரும்ப திரும்ப ஊதி ஊதி ஒட்டுமொத்த உலகமும் உணர்ச்சி வசப்படுற மாதிரி மாற்றவும் முடியும். அதே வலிமை இருக்கிறவனால 500 பேர் 1000 பேர்த்த அநியாயத்துக்கு கொன்னுவிட்டு அதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது, அவங்கெல்லாம் சாக வேண்டிய ஆட்கள் தான், அவங்கெல்லாம் எதுக்கு பூமிக்கு பாரமா என்னத்துக்கு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அதே ஒட்டுமொத்த உலகத்தை பேச வைக்கவும் முடியும், நம்ப வைக்கவும் முடியும். என்னத்தை சொல்றது இந்த அயோக்கியத்தனத்தை எல்லாம்? அதே இதுக்கு மேலே இதை பேசுனா ஒரு மாதிரி எமோஷனல் ஆயிடுவேன், அடுத்த டாபிக்கு போயிடுவான். அதாவது தாவேக்காவில் இருக்கிற பல தற்குறிகளில் ஒரு முக்கியமான தற்குறியான ஆதவ் அர்ஜுனா கலாட்டா வாய்ஸ்க்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அந்த பேட்டியை ஒரு 1-to-1 பேட்டியா இல்லாம ஏகப்பட்ட பேர் இந்த ஆகச்சிறந்த அறிவாளிகிட்ட கேள்வியை கேட்கிற மாதிரியே ஒரு ஏற்பாட்டை பண்ணி ஒரு மாதிரி சீன் கிரியேட் பண்ணியிருக்கிறாரு. அதோட ஃபுல் வெர்ஷன் இன்னும் டெலிகாஸ்ட் ஆகல. ப்ரொமோஷனுக்காக சில பிட்டுகளை போட்டு விட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த பிட்டுகளை வச்சு ஆதவ் அர்ஜுனாவோட மண்டையில நச்சுன்னு நங்கு நங்குன்னாவது 4 கொட்டுகளை நாம கொட்டுவான். அதாவது ஆதவ் அர்ஜுனா கிட்ட அதுல ஒரு கேள்வியை கேட்குறாங்க, விஜய் எப்படி உங்களை மாதிரி இப்படி பப்ளிக்காக வந்து ப்ரெஸ்ஸை சந்திப்பார், ப்ரெஸ் மீட் வைப்பார், எங்களை மாதிரியான பத்திரிகையாளர்களோட கலந்துரையாடலாம் செய்வார், இதுக்கு உங்களோட பதில் என்னன்னு கேட்டால் அதுக்கு ஆதவ்ஜி என்ன சொல்றாருன்னா, ஏங்க இதே கேள்வியை ஸ்டாலின்கிட்ட கேட்பீங்களா? ஸ்டாலின் சார் இந்த மாதிரி ஒரு 50-60 பத்திரிகையாளர்களை ஒன்றா கூட்டி உட்கார வச்சுக்கிட்டு அவங்களோட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லுவாரா? அவர்கிட்ட இந்த கேள்வியெல்லாம் கேட்பீங்களா? எங்க தலைவரை பார்த்து மட்டும் கேட்குறீங்க அப்படின்னு உருட்டுறாரு. இந்த மாதிரி அயோக்கியத்தனமான உருட்டுகள்லாம் இவங்ககிட்ட இருந்து வர்றதுல ஒரு ஆச்சரியமும் கிடையாது. ஏன்னா அங்கதான் இவர்கிட்டையும் சரி அவர்கிட்டையும் சரி ஒரு சரக்கும் கிடையாது. அப்புறம் கேள்விக்கு பதில் தெரியலன்னா எதிர்கேள்வியை கேட்டு ஆட்டையை களைச்சு விடுற ட்ரிக்குங்கிறது அயோக்கியர்கள் பல தடவை பல மாதிரி யூஸ் பண்ண ஒரு விஷயம் தான் வைங்க. ஆதவும் அந்த கேட்டகரியான ஆள் தான் வைங்க. அது மட்டும் இல்லாம விஜய் ஒரு தொடர் நடிக்கிங்க, அவர் எங்கேங்க போய் பிரஸ்ஸை சந்திக்கிறது? பிரஸ் மீட்னு பேப்பர்ல எழுதி கையில கொடுத்தாலே அதை படிச்சுவிட்டு அப்படி நடங்குவாப்புல, அவர் எங்கிருந்து பத்திரிகையாளர்லாம் சந்திக்க போறாப்புல அப்படிங்கிறத ஆதவ் அர்ஜுனே ஒரு மாதிரி ஓப்பனா சொன்னதுக்கு அப்புறம் அதுக்கு மேல அதை நாம நோண்டதுல அர்த்தம் கிடையாது. அடுத்த மேட்ருக்கு போவோம். அதாவது கட்சியோட கட்டுப்பாட்டில் ஆதவ் அர்ஜுனா இருந்திருந்தா, தலைவர் விஜய் மேல ஒரு பயமும் பக்தியும் ஆதவ் அர்ஜுனாவுக்கு இருந்திருந்தா இந்த கேள்விக்கு என்ன பதில சொல்லியிருப்பார்னா, ஏங்க பிரஸ் மீட் வைக்கிறது எப்போ வைக்கிறது என்ன பேசுறதுங்கிறதெல்லாம் தளபதி முடிவு பண்ணுவாருங்க, அதை என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, என் சம்பந்தப்பட்ட கேள்வியில என்கிட்ட கேளுங்க, நான் அதுக்கு பதில் சொல்றேன். தளபதி சம்பந்தப்பட்ட கேள்வியில எல்லாம் நீங்க அங்கதான் கேட்கணும்னு சொல்லியிருப்பாங்க. ஆக்சுவலா ஒரு மெச்சூரான கட்சி, ஒரு பக்குவப்பட்ட கட்சியில் இருக்கிற நிர்வாகிகள்லாம் அப்படித்தான் பேசுவாங்க. தங்களோட அதிகாரத்தில் இல்லாத ஒரு விஷயத்தையோ தலைவர் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துக்கெல்லாம் அவங்க பதில் சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அதனாலதான் இதை தற்குறிகள் வெற்றி கழகம்னு நாம அன்போட அழைக்கிறோம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இதையெல்லாம் தாண்டி ஆதவ் அர்ஜுனா விஜயவோ விஜய் கட்சியவோ வளர்க்கறதுக்காகவோ எல்லாம் கலாட்டா வாய்ஸுக்கு அந்த பேட்டியை கொடுக்கல. அவரு அவரை வளர்த்துக்க முயற்சி பண்றாரு. விஜய்க்கு லட்சக்கணக்கில் கிறுக்குத்தனமான குருட்டுத்தனமான ரசிகர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்கிறானுங்க.
அவனுங்களை யூஸ் பண்ணி நாம ஒரு மாதிரி பிரபலமாவோம். தளபதின்னு சொன்னாலே அவனுங்கெல்லாம் ஆர்கசம் அடைஞ்சிருவானுங்க. ஸோ அவனுங்களோட அப்பாவித்தனத்தையும் அறியாமையும் யூஸ் பண்ணி நாம ஒரு மாதிரி நம்மளை ப்ரொமோட் பண்ணிக்குவோம்னு தான் ஆதவ் அந்த பேட்டியை கொடுத்துருக்கிறாரு. அந்த பக்கம் விஜய் வேணும்னா என்னன்னே தெரியாம கணா கண்டுக்கிட்டு படுத்திருக்கலாம். இந்த வின்னர் படத்துல வடிவேலு கதவை மூடிக்கிட்டு காலை விரிச்சுக்கிட்டு காத்தோட்டமா படுத்து கணா கண்டுக்கிட்டு இருப்பார்ல, பாரு நம்மளை சுத்தி எம்புட்டு நல்லவங்கெல்லாம் இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் போற வேகத்தை பார்த்தா நம்மளை முதலமைச்சர் ஆக்காம விட மாட்டாங்க போலயே, இன்ஃபேக்ட் அடுத்த பிரதமரே நாம தான் போலயே, அந்த அளவுக்கு விசுவாசத்தை காட்டுறாங்களே. நமக்கு பிரஸ் மீட் வைக்க துப்பு இல்லைன்னாலும் வளைச்சு வளைச்சு இவங்க பிரஸ்காரங்களை சந்திச்சு பேசிக்கிட்டே இருக்கிறாங்களே, இவங்கெல்லாம் எம்புட்டு நல்லவங்களா இருக்கிறாங்க அப்படின்னு விஜய் வேணும்னா வெட்டி கணா கண்டுகிட்டு இருக்கலாம். கட்டம் கடைசியா கதவை திறந்துக்கிட்டு வண்டி வந்து கவட்டையில இடிக்கும் போதுதான், வலி தெரியும் போதுதான் விஜய்க்கு சீரியஸ்னஸ் வரைக்கும் சருத்தான். இவங்க நம்மளோட நல்லதுக்காகவெல்லாம் இப்போ இது வரைக்கும் எதுவும் பண்ணல, நம்ம குடியை கெடுக்கிறதுக்காக தான் வேலை பார்த்துருக்காங்கன்ற அந்த உண்மை விஜய்க்கு அப்போதான் உரைக்கும். அது வரைக்கும் அவர் கணா கண்டுகிட்டே இருக்க வேண்டியதான். அமைதி படையில வர்ற ஒரு வசனத்தை தான் ஆதவ் அர்ஜுனா விஜய்க்கு சொல்ல போறாருன்னு நினைக்கிறேன். அதாவது சாதி கலவரத்தை அடக்கிறேன்னு சீன் போட்டுக்கிட்டு இருப்பாரு சத்யராஜ். அப்போ எதிர்பாராத விதமா அவர் மண்டையில அடி விழுந்துரும். சரி, அடி வாங்கினதும் வாங்கினோம், இதை நியூஸ் ஆக்கிருவோம்னு இமீடியட்டா போட்டோகிராஃபரை வர சொல்லி அதை போட்டோ எடுத்து அன்னைக்கு சாயங்காலமே நியூஸ் பேப்பர்ல வர வச்சிருவாரு. அப்புறம் சாயங்காலம் 6 அமர அந்த நியூஸை மணிவண்ணன் சத்யராஜுக்கு படிச்சு காமிச்சுக்கிட்டு இருப்பாரு. படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா மணிவண்ணன் சத்யராஜ் கிட்ட ஒரு கேள்வி கேட்பாரு. அதாவது ஏங்கன்னா எப்படின்னா உங்களுக்கு மண்டையில அடி வாங்கின உடனே போட்டோ எடுக்கிறவனை கூப்பிடணும், அதை பேப்பர்ல போடணும்னு தோணுச்சே, எனக்கு தோணவே இல்லைங்கண்ணாம்பாரு. அதுக்கு சத்யராஜ் சொல்லுவாரு, அது தோணாததுனால தான்டா மணியா எம்எல்ஏவா இருந்த நீ இப்ப எடுபுடியா இருக்கிறேன் பாரு. அநேகமா விஜய்க்கும் அதே பதில் தான் ஆதவ் அர்ஜுனாட்டிருந்து வரான். ஏங்க ஆதவ் அர்ஜுனா, அது எப்படி நம்ம கட்சியில சேர்ந்த உடனே உங்களை ப்ரொமோட் பண்ணிக்கணும்னு தோணுச்சு, பத்திரிகையாளர்கள்லாம் சந்திக்கணும்னு தோணுச்சு, யூடியூப் சேனலு இன்னும் பிற டிவி சேனலுக்கெல்லாம் பேட்டி கொடுக்கணும்னு தோணுச்சு, எனக்கு தோணவே இல்லையே அப்படின்னு விஜய் கேட்டா, அதுக்கு அந்த பக்கம் ஆதவ் அர்ஜுனா, அது தோணாததுனால தாங்க நான் விஜய்னா கோட்டு சூட்டு போட்டுக்கிட்டு இருந்த நீங்க இன்னைக்கு கோவணத்தோட தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கண்டிப்பா சொல்லுவாரு. இது நடக்க தான் போகுது. அதனால அனில் குஞ்சுகளா, ஆதவ் அர்ஜுனா விஷயத்துல ஒரு மாதிரி உஷாரா எடுங்கடா. பறி போக போறது உங்க தளபதியோட கோட்டு மட்டும்தானா இல்ல உங்களோட கோவணமும் சேர்த்தாங்கிறது தெரியல, பார்த்து பத்திரமா இருந்துங்க. எம்எல்ஏவா இருந்த மணிவண்ணன் எடுபுடியா மாறினது கூட ஒரு மாதிரி பார்க்கறதுக்கு நல்லா தான் இருந்தது, சகிச்சுக்கிற மாதிரி தான் இருந்தது. அதுவே கோட்டு சூட்டோட சுத்திக்கிட்டு இருக்கிற தளபதியே கோமணத்தோட அலையிறாருன்னா அந்த கன்றாவியை பார்க்க முடியுமா? கஷ்டம், நெம்ப நெம்ப கஷ்டங்கிறேன், சகிச்சிக்கவே முடியாதுங்கிறேன். அதனால ஆதவ் அர்ஜுனா கிட்ட இருந்து உங்க தளபதியை எப்படியாவது காப்பாத்துங்க. அவ்வளவுதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.